எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
வண்டார் குழல் அறிவையொடும் பிரியாவகை பாகம் பெண்தான் மிக ஆன சென்னி பெருமானூர் வெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர் தன் தாமரை மலராள் தன் தாமரை மலராளுரை தவளம் நெடு மாடம் விண்தாங்குவ போலும் விண்தாங்குவ போலும் வேணுபுரம் அதுவே விண்தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. படைப்பும் நிலை இறுதி பயன் பருமையோடு நேர்மை கிடைப்பல்கணம் உடையான்கிரி பூத படையானூர் கிடைப்பல்கணம் உடையான்கிரி பூத படையானூர் உடைப்பாளையின் கமுகினோடு புன்னை மலர் நாற்றம் புடைப்பாளையின் கமுகினோடு புன்னை மலர் நாற்றம் விடைத்தேவரு தென்றல் விடைத்தேவரு தென்றல் விடைத்தேவரு தென்றல் மிகு வேணுபுரம் அதுவே.
சீர்காழி வேணுபுரம் பற்றி thirugyanasampanthar அருளிய தேவார இரு பாடல்களின் பொருள் இவை. வண்டுகள் பொருந்தி சுழன்று ரீங்காரம் செய்யும் மணம் மிகுந்த கூந்தலை உடைய நங்கையாகிய உமாதேவியோடு எக்காலத்திலும் பிரிந்து இல்லாதவாறு தனது இடப்பாகத்திலும் வரித்து தானே பெண்ணாகியவன்.
பிறைச்சந்திரனை முடியில் சூடினான். அவனுடைய ஊரானது திருமகள் உறையும் மென்மையான உயர்ந்த மாட மாளிகைகள் உள்ள வேணுபுரம் ஆகும். படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய முத்தொழில் புரிபவனாய் அதன் பயனாகிய முத்தி பேற்றினை நல்குபவனாய் விளக்கமாகவும் நீதிநெறிகளை செம்மையாக வடிக்கும் வேதத்தை ஓதும் சிவகணங்களை உடையவனாய் பூதப்படை உடையவனாய் விளங்கும் பெருமானுடைய ஊரானது பாக்கு மரங்களும் புன்னை மலரின் மணமும் மிகுந்து தென்றலாகிய இனிமை பொருந்திய வேணுபுரம் ஆகும் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.